ஹாய், ஹலோ, வணக்கம். நான் லிஷா. இன்று நாம் நம் நாட்டின் சுற்றுலாத்துறையில் நிகழ்ந்த மிகப்பெரிய மாற்றத்தை பற்றி பேச போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கை சுற்றுலாத்துறை ஒரு புது உயிர் பெற்ற மாதிரியாக வளர்ந்திருக்கிறது. அதற்காக இதை பற்றி உரையாடுவதற்காக என்னோடு இணைந்திருக்கிறார் என்னுடைய சகோதரி ஷாலினி அவர்கள். ஆமாம் லிசா, நிறைய ஆண்டுகளுக்கு பிறகு நாம் இவ்வளவு இன்டர்நேஷனல் அரைவல்ஸை வெல்கமிங் பண்றது ஒரு பெரிய விஷயம்தான். குளோபல் டிஸ்ரப்ஷன், பேண்டமிக் சீரீஸ் எல்லாத்துக்கு பிறகும் நம்ம டூரிசம் செக்டர் இப்போ உலக வரைபடத்துல மீண்டும் ஒரு இடத்தை பிடிச்சிருக்குன்னே சொல்ல வேணும். ஏதோ ஒரு பல தருணங்களில் இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்ட கணக்கெடுப்புகள் எல்லாம் பாதியாக இருந்தது. அதிலிருந்து இப்போ ஒரு பெரிய எழுச்சி அடைஞ்சிருக்கு. ஆனா ஷாலினி, இந்த வளர்ச்சி சீரானதாக இருக்கு. எந்த நாடுகளால் இதுக்கு தள்ளுபடி கிடைச்சிருக்கு? உண்மையை சொல்லணுமெண்டா லிஷா, இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையத்தின் டேட்டாவை பார்த்தாலே நம்மளால ஒரு வாவ் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் முதல் பத்து நாட்களில் மட்டும் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்படியா? வெறும் பத்து நாள்ல இவ்வளவு பேரா? ஆமா, அதுலயுமே நம்ம பங்காளி இந்தியா தான் முதலிடம். பதிமூவாயிரத்து ஐநூற்று பதினோரு பேர் வந்திருக்காங்க. That's nearly eighty percentage of that total. அதுக்கு பிறகு யூகேல இருந்து எட்டாயிரத்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு பேரும், இத்தாலியிலிருந்து ஆறாயிரத்து முப்பத்தி ஆறு பேரும், சைனால இருந்து ஐயாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும், பிரான்ஸ்ல இருந்து ஐயாயிரத்து ஐநூற்று பதினெட்டு பேரும், Europe, Asia, even some Middle Eastern மார்க்கெட்ஸ்ல கூட ஸ்லோவா ஆக்டிவ் ஆகுறாங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். என்ன தெரியுமா, ரஷ்யா இது ட்ரெடிஷ்னல் மார்க்கெட் இல்லை. ஆனா இப்போ ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரஷ்யர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இது ஒரு நியூ ஷிப் தானே, அது எப்படி சாத்தியமானது? அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அவங்களுக்காகவே புதுசா promotions, direct flights, beach destination எல்லாத்தையுமே டிசைன் பண்றாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபங்க்ஷனும் ஆகுது. ஆனா ஒரே ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இவ்வளவு பேர் ஏன் இப்ப அதிகமா விருப்பத்தோட நாட்டுக்கு வராங்க? ஏன் இலங்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க? நிறைய நாடுகள் இருக்கே, ஏன் பர்டிகுலரா இலங்கைக்கு வர விரும்புறாங்க? இது ஒரு நல்ல கேள்வி. என்னன்னு சொன்னா, இது ஒரு காரணங்களா சொல்லணும்னு சொன்னா, முதல் காரணம் எதிர்பாராத தருணங்கள் இல்லாத ஒரு destination. Compare to other South Asian countries Sri Lanka சேஃபரா இருக்குது. டூரிஸ்டுக்கு முக்கியமான விஷயமே அதுதான்.
உண்மைதான், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவை யாருமே சேஃபான கண்ட்ரின்னு சொல்றதே இல்லை. ஆனா இப்ப ரீபிராண்டிங் நல்லா வேலை செய்யுதுன்றே சொல்ல வேணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மளுடைய டூரிசம் வந்து டைவர்சிட்டியா இருக்கு. நீ பீச் லவரா இருந்தாலும், மவுண்டைன் ட்ரெக்கரா இருந்தாலும், இல்லாட்டின்னு சொன்னா கல்ச்சர் எக்ஸ்ப்ளோராக இருந்தாலும், எதுக்கு வேண்டானாலும் இது ஒரு நல்ல இடமாவே இருக்கு. ரைட் தான். ஜாஃப்னா ஃபெஸ்டிவல், கேண்டி பெரஹெரா, எல்லா ஹைக்கிங் ட்ரைல்ஸ், அருகம்பே சர்ஃபிங், ஒரே நாட்டுல இவ்வளவு பலவிதமான அனுபவங்கள் ரொம்ப குறைவான இடங்கள்ல தான் கிடைக்கும். சரி, இந்த கிரௌத்துக்கு பின்னால கட்டாயம் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அது என்னன்னு சொன்னா, அரசாங்கமும் தனியார் துறைகளும் சேர்ந்து பல திட்டங்களை எடுத்திருக்கிறாங்க. நீங்க கவர்மெண்ட் சைட்ல நடந்த முக்கிய மாற்றங்களை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறியா? நிச்சயமாக. முக்கியமான ஒன்று direct international flights. Qatar, Russia, India எல்லாமே கூட டிரெக்ட் ரூட்ஸை ஆட் பண்ணியிருக்கு. அதுல இருக்கிற கன்வீனியன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டைம் விசிட்டர்ஸுக்கு கவர்ச்சி அளிக்குதுன்றே சொல்ல வேணும். அதனாலதான் ஜாஃப்னா ஃப்ளைட்ஸ் கூட ஆக்டிவ் ஆகிட்டே இருக்குது இப்ப எல்லாம். பிளஸ் புதிய வடிவமைப்பிலான new hotels, transport improvements, better airport immigration experience, அந்த அனைத்துமே அந்த அனைத்துமான வைப் வந்து அங்க கிரியேட் பண்ணுது. அப்புறம் வந்து விசிட் ஸ்ரீலங்கா கம்பெயின், அதுவும் ரொம்ப strong. Social media influencers, travel vloggers, Instagram promotions, அது எல்லாம் டூரிஸ்டுக்கு எதிர்பார்ப்பை உருவாக்குதுன்றே சொல்லலாம். இந்த வளர்ச்சிக்கு நம்மளுடைய மக்கள் எப்படி பயனடைகிறாங்க ஷாலினி? ஒரு ஜாஃப்னா பேஸ்ட் டிரைவருக்கும் எல்லையில இருக்கிற ஆட்டோ டிரைவருக்கும் இதுல ஸ்பேஸ் இருக்கா? டெஃபினெட்லி. அந்த மக்களுக்கு தான் இந்த டூரிசம் கம்பேக் முக்கியம். இது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டர்ல பத்தாயிரத்துக்கு மேல் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. Small vendors, owners, even fruit sellers எல்லாருமே பயனடைகிறாங்க. இப்போ வந்து நம்மளுடைய டூரிசம் வந்து நல்ல இடத்துல இருக்கு. ஆனா ஷாலினி, நீ என்ன நினைக்கிற? இந்த மூமெண்ட்ஸ் தொடர என்ன செய்ய வேணும்? அதுக்கு வந்து நம்ம ரெஸ்பான்சிபிள் டூரிசமுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேணும். என்விரான்மெண்ட்டை சேஃபா பாதுகாக்கணும், டூரிஸ்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணணும். அது மாதிரி லோக்கல்ஸ் மற்றும் ஒர்க்கர்ஸை ட்ரெயின் பண்ணணும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. ப்ளஸ் நியூ செக்டர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Eco tourism, Ayurveda, wellness retreats, cultural immersion program. அந்த மார்க்கெட்டிங்ல ஸ்ரீலங்கா கிட்ட நிறைய பொட்டென்ஷியல் இருக்குன்னே சொல்லலாம். அவங்க மீண்டும் வர வேணும்னு சொன்னா கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே டாப் கிளாஸா இருக்கணும். Service, hospitality, cleanness and honesty, அதாவது உண்மையா இருக்கிறது, இந்த வேல்யூஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாம் சரியா இருந்தா நாம தான் டூரிசம்ல முதலாவதா இருப்போம். லிஷா, நம்ம நாடு மீண்டும் சுற்றுலாத்துறையில பிரகாசிக்கிறது என்பது பெருமையானதுதான். இந்த சிறப்பான தருணத்தை நாம் எல்லாமே அனுபவிக்கலாம், பாதுகாக்கலாம். நீங்க வெளியில இருக்கீங்கன்னு சொன்னா இலங்கைக்கு வந்து பாருங்க. அல்லது இங்கதான் இருக்கீங்கன்னு சொன்னா இந்த growth-அ உங்க பகுதிக்கும் கொண்டு வாருங்க.
வாழ்க ஸ்ரீலங்கா, வாழ்க சுற்றுலா. நன்றி, வணக்கம்.